வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் SriSumeruDharshan. பதிவை முழுமையாக பாருங்கள். நாம் இப்போ இருக்கிற இடம் பொள்ளாச்சியிலேருந்து 10 கிலோமீட்டர் தொலைவில் நாட்டுக்கல்பாளையம் என்ற இடத்தில் இருக்கிறோம். அழகான அற்புதமான ஒரு CheckDam தான் பார்த்துட்ருக்குறோம். இயற்கையின் அழகான அற்புதமான காட்சியை பாருங்கள். பார்க்கவே ரம்மியமாக பச்சை பசேலென செடிகளுக்கு நடுவே, தென்னந்தோப்பு நடுவே அற்புதமாக இந்த நீர்த்தேக்கம் அமைந்துள்ளது. பொள்ளாச்சியில் பல பகுதிகள் உள்ளது. அதில் அழகான அற்புதமான பகுதி பல, அதில் இதுவும் ஒன்று. பார்க்கவே அழகாக அற்புதமாக கண்ணுக்கு குளிர்ச்சியாக இந்த தேக்கம் அமைந்துள்ளது. வருடத்தின் பெரும்பாலான நாட்கள் இந்த நீர்த்தேக்கத்தில் நீர் இருந்து கொண்டே இருக்கும். பார்க்கவே அழகாக இருக்கும், கடல் போல் காட்சியளிக்கும். நீங்கள் பொள்ளாச்சி வந்தீங்கன்னா நாட்டுக்கல்பாளையம் என்ற இடத்துல இந்த நீர்த்தேக்கம் அமைந்துள்ளது. பாருங்க, அற்புதமான சோலைகளுக்கு நடுவே இந்த நீர்த்தேக்கம் அமைந்துள்ளது. என்ன ஒரு அற்புதமான அழகான காட்சி. மேலும் இது போன்ற தகவல் அறிய SriSumeruDharshan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.